சொல்லுவாங்கல்ல, வாழ்க்கை ஒரு வட்டம்னு. அந்த வட்டத்துக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா மஞ்சரி இப்போ மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அருண் வந்து கேப்டனாக இருந்தார். அந்த கேப்டனாக இருக்க சொல்ல அவரோட கேப்ல இருந்து ஒரு ரிப்பனை வந்து மஞ்சரி வந்து இழுத்துருந்தாங்க. அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, சப்ப காரணத்தை சொல்லி இழுத்துருந்தாங்க. அதாவது எதுக்குன்னா அந்த கேப்பை அவர் மாட்டிக்கிறதுக்கு வந்து மறந்துட்டாரு. ஸோ அதை நான் இன்ஃபார்ம் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் சொல்லி தான் அவர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ரிப்பனை இழுத்துட்டாங்க. அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் அப்போ தான் அவருக்கு வரும் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மஞ்சரிக்கு இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா முத்துக்குமரனை போய் ஒரு பேட்சை வந்து பிடிங்கிருக்காரு. எதுக்குன்னா நீங்கள் ஓவரா கோவப்படுறீங்க, நீங்கள் அருண் கிட்ட அப்படி பிஹேவ் பண்ண விதம் வந்து சரியில்லை, ஒரு கேப்டனா அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் சொன்னேன், மஞ்சரி என்ன நினைச்சாங்களோ அவங்களுக்கே அது திருப்பி ரிவீட்டாக வந்துருக்குது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அந்த பேட்சை வந்து எடுத்தார்ல, அதுக்கு வந்து அருண் கிட்ட கோவப்பட்டாரு, கோவப்பட்டீங்களா அப்படின்ற ஒரு ரீசன் சொல்லி தான் எடுத்தாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி மேலே தப்பு இருக்கா கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். செகண்ட் ப்ரோமோ பார்த்தா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். செகண்ட் ப்ரோமோக்கு நான் வீடியோ போடல. ஆக்சுவலாக செகண்ட் ப்ரோமோல என்னன்னு பார்த்தீங்கன்னா அருணுக்கும் மஞ்சரிக்கும் நடுவில் ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட் எதுக்காக என்ன மேட்டர் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. பட் அந்த ஃபைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணவும் அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காண்டாயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே மஞ்சரி கிட்ட சொல்லிட்டாரு, எனக்கு எதிராக அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு வந்து அப்படி ஒரு தாட் இருந்தால் அதுக்கு நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நேத்து பேசி ஆக்சுவலாக அந்த பிரச்சனையை வந்து முடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் முடிச்சிட்டது அப்புறம் திருப்பி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணோன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் மஞ்சரி அந்த பக்கத்துல இருந்து ஓவரா பார்த்தீங்கன்னா கத்திட்டு அதே நேற்று என்ன பண்ணாங்களோ அருணுக்கு ஆப்போசிட் அதே தான் திருப்பி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க கோவப்பட்டது அதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா ஒரு பர்சனா எனக்கு அந்த மாதிரி ஆப்போசிட்ல ஒருத்தன் கத்தும் போது நீங்களும் அங்கே ரியாக்ட் பண்றீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் முத்துக்குமரன் என்ன சொல்றாருன்னா ஒரு கேப்டனா இருக்கும்போது நீங்க அந்த மாதிரி கோவப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு என்னமோ அது வேலிடான பாயிண்ட் மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இவங்கள கூட விடுங்க. இதுக்கு அடுத்து ஒருத்தவங்க வந்தாங்க பாருங்க, சாச்சனா. சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க டீமுக்குள்ள இருந்தே அவங்களுக்கு ஒரு எதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான். ஆக்சுவலாக எப்படின்னா பாய்ஸ் டீம்ல யாருமே பார்த்தீங்கன்னா அருணுக்கு ஆப்போசிட்டா அந்த கேப்டன்சில வந்து செயல்படவே இல்லை. கேர்ள்ஸ் டீம்ல தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேருமே அந்த ரிப்பனை வந்து பொடுங்கினது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே ஒரு டைம் பாம்பு ஒன்று வச்சுட்டு இருக்காங்க, சாச்சனான்ற டைம் பாம்பு. அது எப்போ வெடிக்கும் எங்கே வெடிக்கும்னு தெரியாது. அவங்களுக்கு டைம் கிடைச்சா டப்புன்னு வெடிச்சிருவாங்க போல. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட பேட்சை போடுங்கிறதுல அவங்களுக்கு என்ன ஆனந்தம் தெரியல. ஏன்னா நம்ம டீம்லேருந்து ஒருத்தவங்க கேப்டன் ஆயிருக்காங்க, அவங்க அகைன்ஸ்டா சில விஷயம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கணும் பேசிக்காக. ஆனால் அவங்க அதை யோசிக்காம நான் இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டாங்க போல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராணுவ மட்டும் நீங்கள் இது பண்ணுறீங்க, ஆக்சுவலாக ராணுவ வருது உங்களுக்கு முன்னாடியே தெரியும், இருந்தாலும் ராணுவ கிட்ட நீங்கள் கோவப்பட்டீங்க அப்படின்ற சேம் அதே ரீசன். ஆக்சுவலாக வந்து சாச்சனா சொல்கிற விதம் வேணால் வேறு மாதிரி இருக்கலாம், அவங்க சொல்கிற இது பர்சன் வேணால் வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க சொல்கிற காரணம் என்னன்னா அதே தான். அதாவது நீங்கள் ராணுவ கிட்ட கோவப்பட்டீங்கன்னு வந்து சாச்சனா சொல்லியிருக்காங்க, முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, அருண் கிட்ட கோவப்பட்டீங்கன்னு சொல்ல, ரெண்டு டிஃப்ரெண்ட்டும் ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. அதே ரீசனை வச்சு சாச்சனா பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்சையும் பிடிங்கிட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி பயங்கரமாக கதறி அழுகுறாங்க. எதுக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா லாஸ்ட் வீக் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு விஷயமாவே தெரியல. ஏன்னா ஒரு கேப்டனுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது அதுலேருந்து பிடுங்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். அந்த காரணம் உங்களுக்கு இல்லாமே ஒரு விஷயத்தை வந்து பிடுங்குனீங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணி அழக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் பிக் பாஸ் அதை கொடுக்குறாரு, அதை யூட்டிலைஸ் பண்ணணும். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த நடந்த டாஸ்க்கில் வந்து அருணை கண்டுக்கல. ஆக்சுவலாக அருணோட பேட்சையும் பிடிங்கி பார்த்தீங்கன்னா கேப்டன்லேருந்து இறக்கி அதுக்கடுத்து கேப்டன்சி டாஸ்க் ஒன்று வைக்க வச்சிருக்கணும். ஆனால் அவங்க அதை பண்ணல. இந்த வாட்டி பாய்ஸ் டீம் எனக்கு தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க டீம்லேருந்து ஒருத்தவங்க வந்து எடுத்துட்டாங்க, அதில் முத்துக்குமரன் எடுத்துட்டாரு. ஸோ இன்னும் யாராவது ஒருத்தர் 3 பேட்ச் எடுத்தாலே போதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது அந்த இன்னொருத்தர் யாராவது ஒருத்தர் எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், மஞ்சரியோட கேப்டன்சி காலி. இதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்ல போறான்னு தெரியல. இன்கேஸ் கேப்டன்சி காலினா ஒன்று அந்த கேப்டன்சி டாஸ்க்கில் வந்து பங்கெடுத்துட்டாங்களே விஷால் அவங்களும், அப்படி இல்லைனா விஷாலை வந்து கேப்டன் ஆக்கலாம், அப்படிலாம் புதுசாக ஒரு டாஸ்க்கும் வைக்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேமை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போகணும். ஆக்சுவலாக ஒரு விஷயம் கொடுக்குறாங்கனாலே யாராவது அதை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கோசம் தான் பிக் பாஸ் வந்து கொடுக்குறாரு. அதை வந்து இல்லை இல்லை என்ன இருந்தாலும் சே அவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாதுப்பா, அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த விஷயம்லாம் எடுக்கக்கூடாது, அது தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப் கேமாக சேஃபாக ப்ளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கேம் இன்ட்ரெஸ்டிங்காக போகாது. இந்த மாதிரி விஷயம் கொடுக்குறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு அவங்கள மிரட்டணும், கேப்டன்னா கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை வச்சு மிரட்டினா தான் கேம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.